அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பத்து. இந்த காணொலியில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏன்னு கேட்டால், பிற நபிமார்களுக்கு இல்லாத பல சிறப்புகளை நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வழங்கியிருக்கிறார். அவைகளை சற்று நாம் தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதற்காக இந்த காணொலி அவர்களுடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஒம்பது எண்பது ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சுலைமானுக்கு நாம் விளங்க வைத்தோம். இது இன்னொரு வசனத்துடைய தொடர்ச்சி. அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இருவருக்குமே, அதாவது தாவூதுக்கும் சுலைமானுக்கும் இருவருக்குமே அதிகாரத்தையும் கல்வியையும் நாம் வழங்கினோம். அதிகாரங்கிறது இவ்வளவு முந்தைய காணொலிகளில் சொல்லியிருக்கோம். ஏன்னா சாதாரண அதிகாரம் அல்ல, மிகப்பெரிய அதிகாரம். உலகத்தில் யாருக்கும் அது போன்ற அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை என்று சொல்லும் அளவுக்கு மிக சிறப்புக்குரிய அதிகாரத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அது மட்டும் இல்லாமல் பறவைகளையும் மலைகளையும் தாவூதுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். மலைகளையும் பறவைகளையும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரும்பியவாறு அதை பயன்படுத்தி கொள்வதற்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தானா, கொடுத்தோம். இதை பற்றி சொல்லும்போது கூட நம்ம பழைய வேதங்களில், முந்தைய பழைய ஏற்பாட்டிலெல்லாம் எப்படி இருக்கும்னா சங்கீதம்னு இருக்கும். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு இறைவன் வழங்கிய வேதத்துக்கு பேர் சங்கீதம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள் பைபிளில். அப்போ அந்த மாதிரி அந்த அவங்க அவர்கள் ஓதக்கூடியது மிக சிறப்புக்குரியதாக இருக்கும். அதுக்கு மலைகளும் பறவைகளும் அதுக்கு ஒத்து ஊதக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கும் என்று அல்லாஹ் என்ன அவைகளை அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். அவை இறைவனை துதித்தன. நாம் எதையும் செய்பவராக இருக்கிறோம், எதை வேணாலும் எனக்கு செய்ய முடியும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். மேலும் உங்கள் போரின் மீது உங்களை காக்கும் உங்களுக்குரிய கவச ஆடை செய்வதை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். நீங்கள் நன்றி செலுத்துவோராக இருக்கிறீர்களா? எவ்வளவு பெரிய அருட்கொடைகள் அவர் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்க உலகத்துக்கு, அதை அனுபவிக்கக்கூடியவர் நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்களா என்ற ஒரு கேள்விக்குறியோடு அல்லாஹ் முடிக்கிறான். இது இருபத்தி நாலாவது அத்தியாயம் எழுபத்தி ஒம்பது எண்பது ஆகிய வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் அவரது ஆட்சியை பலப்படுத்தினோம். சாதாரண ஆட்சி இல்லை, மிக பலம் பொருந்திய ஆட்சியாக பலப்படுத்தினோம். அவருக்கு ஞானத்தையும் தெளிவான விளக்கத்தையும் கொடுத்தோம் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருபதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவைகளெல்லாம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்புகள்.